குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சிகரத்தை நோக்கி சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 9ஆம் இடத்து காரகத்துவங்கள். பொதுவா 9ஆம் இடத்து காரகத்துவங்களை தகப்பனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அடுத்து சந்ததி விருத்தி, அறச்செயல்கள், நல்ல பேறுகள், புண்ணியங்கள், குளம் வெட்டுதல், இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுகள், போதனைகள், குடிநீர் பந்தல் வைத்தல், பொது நலத்திற்காக கிணறு வெட்டுதல், இஷ்ட தெய்வங்களை போய் பார்க்கிறது, ஒருவருடைய கடவுள் நம்பிக்கை, தகப்பனாருடைய சொத்து, குலத்தொழில், ஒருவருக்கு ஞான வித்தை, ஒரு துறையில் பெறும் திறமை, குருகுலத்திற்கு குருவாகிறது, நிர்வாக திறமை, தர்ம ஸ்தாபனம், ஒழுக்கம், வேதம் ஓதுதல், விசுவாசம், தீட்சை, தியானம் செய்வது, தீர்த்த யாத்திரை செல்றது, ஆன்மீக வாழ்க்கை வாழ்றது, ஞானத்தை தேடி அலைதல், ஆராய்ச்சி செய்யறது, புதுசு புதுசா கண்டறிவது, கடல் கடந்து செல்றது, வான்வழியாக வெளிநாடுக்கு செல்வது, ஏற்றுமதி இறக்குமதி, அம்மன் சக்தி அருள் பெறுறது, நீதி நேர்மை நியாயத்தோட நடந்துகிறது, சித்த சுத்தி, பட்டாபிஷேகம், தொலைத்தொடர்பு, இறைவனுடைய காட்சி பெறுதல், இப்படின்னு நிறைய காரகத்துவங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 9ஆம் இடம் ஒரு முழுமையான சுபஸ்தானமாக கருதப்படுதுங்க. 3 திரிகோண ஸ்தானங்கள்ல 1 5 9 திரிகோணம், அதுல இது முக்கியமானதா கருதப்படுது. ஒரு ஜாதகம் ராஜயோக ஜாதகமா அப்படிங்கறத அறியறதுக்கு இந்த 1 5 9 10 ஆகிய 4 ஸ்தானங்களும் முக்கியங்க. இது வலிமையா இருந்தா தான் இந்த ராஜயோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்தான அதிபதி பலவீனப்படாமலும் கிரகங்களின் அல்லது பகை கிரகங்களின் சேர்க்கையோ அல்லது பார்வைக்கோ இல்லாம இருக்கணும். இந்த ஸ்தானங்களை லக்ன பகைவர்களும் உட்காராம இருக்கணும். அப்படி அமைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அந்த ஜாதகர் தம் வாழ்க்கையில என்ன நினைச்சாலும் சாதிப்பாரு, அதை அடைஞ்சே தீர்வாரு. அவருக்கு போராட வேண்டியதே இல்லைங்க. போராட்டம், எதிர்ப்பு அப்படின்னு எதுவுமே இருக்காது. நிம்மதியான வாழ்க்கையை நடத்தக்கூடியவரா, சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவராகவும் இருப்பாருங்க. ஆனா பெரும்பாலும் இப்படி ஒரு ஜாதகம் அமைகிறது என்பது மிக மிக அபூர்வம். இந்த 4 ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒன்றோ இரண்டோ நிச்சயமா பாதிக்கப்பட்டிருக்குங்க. வாழ்வின் அடிமட்டத்திலிருந்து வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த 4 ஸ்தானங்களும் பெரும் பாதிப்புக்குள்ளாய் இருக்கும் இவங்களுக்கு. இந்த 4 ஸ்தானங்களும் நன்றாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு குறிப்பிட்ட பருவத்துல உரிய யோக திசாபுத்திகளுக்கும் நடக்கணுங்க. அப்போதுதான் நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். உற்சாகமாகவும் தைரியமாகவும் இருக்கின்ற வாலிப பருவத்திலையும் நடுத்தர பருவத்திலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய லக்ன பகைவர்கள், லக்ன பாவர்கள், தசாபுத்திகள் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க எந்த பலனையும் அனுபவிக்க முடியாது. ஒரு உயர்வான யோக அம்சங்களுடன் பிறந்தவர்களுக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு உயர்வான யோக அம்சங்களுடன் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதிகளின் அந்த திசை நடக்கின்ற காலம் வரலைன்னு வச்சுக்கோங்க, எந்த பயனும் இல்லைங்க. ஒரு ஜாதகத்தில் உள்ள யோகங்கள் எல்லாம் அந்த யோக திசை வரும்போது தாங்க அடைய முடியும். யோக திசை வரலைனாலும் பரவாயில்ல, யோக புத்தி வருமே, யோக புத்தியாவது வரணுங்க. அதாவது கிடைக்காதான்னு சிலர் கேட்பாங்க, யோக திசை இல்லைன்னா யோக புத்தியில வந்து யோகம் கிடைக்குமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. யோக புத்தியிலையும் சில நேரங்களில் நன்மையை தாங்க கிடைக்கும். ஆனா அதை வந்து யோக திசையில கிடைக்கின்ற பலனை விட புத்தியில கிடைக்கிற பலன் வந்து மிக மிக குறைவு. ஒரு நல்ல நிலையில உள்ள யோக திசையானது ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பா வரணுங்க வாழ்க்கையில. அப்படிப்பட்ட யோக திசையில வந்துருச்சுன்னா அவங்க கண்டிப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பாவ திசையில கூட அவங்க தங்களுடைய நிலை மாறாம ஒரே ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. சிலர் வந்து சில ஜாதகங்கள் வந்து நல்ல நிலைக்கு போயிட்டு திருப்பி வீழ்ச்சி அடைகிறதும் உண்டு. இதெல்லாம் வந்து அந்தந்த ஜாதகங்களில் அந்தந்த ஜாதகங்கள்ல உள்ள கிரக தசாபுத்தியை பொறுத்து இருக்கு. 5க்கு 5ஆம் இடமும் என்ற அடிப்படையில 9ஆம் இடமும் ஒருத்தருக்கு வந்து அவருடைய வாரிசை குறிக்கிறதுங்க. 5க்கு 5ஆம் இடம் என்ற அடிப்படையில வந்து 9ஆம் இடம் வந்து ஒருவருக்கு அவங்களுடைய வாரிசுடைய விருத்தியை குறிக்குதுங்க. குழந்தைகளை பத்தி நம்ம பார்க்கும்போது 9ஆம் இடத்தையும் கணக்குல எடுத்துக்கொள்ளணும். ராகு கேதுகள் வந்து 9ஆம் இடத்தில் இருப்பதுக்கு வந்து ஒரு புத்திர தோஷத்தை கொடுக்குங்க. ஆனால் 5ஆம் இடத்தில் குரு இருந்தா எப்படி புத்திர தோஷமோ அதுபோல 9ஆம் இடத்தில் குரு இருப்பத, குரு இருந்தார்னு வச்சுங்க, அதுவும் புத்திர தோஷம் தான் எடுத்துக்கொள்ளணுமா. அத புத்திர தோஷமா எடுத்துக்கொள்ள கூடாது. 9ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்காருன்னு வச்சுருங்க, அதுக்கு வந்து சற்புத்திர யோக அமைப்பாகும். அதுக்கு வந்து சற்புத்திர யோக அமைப்புன்னு சொல்றாங்க. 9ஆம் இடத்தில் உள்ள குரு வந்து தனது 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதனால அவங்களுக்கு வந்து இந்த 5ஆம் இடம் வந்து உயர்வு பெற்று புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. பிது ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தர்மஸ்தானம், நவம் என்றெல்லாம் 9ஆம் இடத்தை வந்து சொல்றாங்கங்க. 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு சூரியன்ங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த 9ஆம் இடத்துக்கு காரகத்துவம் வகிக்கின்றனங்க. ஒருத்தருடைய பாக்கியங்களை பற்றி அறியும் போது 9ஆம் இடத்தை பார்க்கணுங்க. அதுல உள்ள குருவை பார்க்கணும். தகப்பனாரை பற்றி தெரிந்து கொள்ளும் போது 9ஆம் இடத்துல உள்ள சூரியனை பார்க்கணும். இப்ப வந்து மேசம் ஒரு ஜாதகருக்கு 9ஆம் இடமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நல்ல கால்நடைகளை பசுக்களை வளர்க்கக்கூடிய ஆர்வமா இருப்பாங்க. அதை வந்து நல்ல கனிவோட பார்த்துக்கிட்டு வளர்த்து அதை விருத்தி செஞ்சு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய செல்வத்தை வந்து பிறருக்கு தானம் செய்வாங்க. ரிஷபம் 9ஆம் இடம் இருந்தால் அந்த ஜாதகர் வந்து ஒரு தர்மாத்மா, விதவிதமான தான தர்மங்களை செய்வாங்க. ஆடை ஆபரணங்களை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஆடை ஆபரணங்களை வந்து எல்லாத்துக்கும் அள்ளி கொடுப்பாங்க. அன்னதானம் செய்யறதுல அதிகமா ஆர்வமா இருப்பாங்க. இப்ப மிதுனம் வந்து 9ஆம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகர் ஒரு தர்மமூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர் வாங்குவாருங்க. ரொம்ப எளிமையா இருப்பாங்க. யாரு வந்தாலும் அவங்களுக்கு உணவளித்து எப்பயுமே சாப்பிட வச்சு அனுப்புவாருங்க. வறியவர்களும் போய் நின்றுட்டாங்கன்னா அவர்களுக்கு ஆதரவு தருவார்கள். கடகம் 9ஆம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஜாதகருக்கு, அவங்க வந்து அடிக்கடி தீர்த்த யாத்திரை செல்றோம், விரதம் இருக்கிறேன், உபவாசம் இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஆளா இருப்பாங்க. விதவிதமான தான தர்மங்களை செய்வாங்க. இவங்க கடைசி காலத்துல வனவாசமும் தர்மமும் அதிகமா செய்வாங்கங்க. இப்ப சிம்மம் 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வேற்று மதத்துக்கு வந்து அதிகமா ஆதரவு தந்து அவங்களுக்கு தான தர்மம் செய்வாங்க. அவங்களுடைய சுய குலத்தை வந்து அதிகமா விரும்ப மாட்டாங்க. அடக்கம், ஆச்சாரம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காதுங்க. கன்னி வந்து 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஆச்சாரம், சுத்தம், வீரம் இதெல்லாம் வந்து எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க வாழ்நாள்ல சந்திக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் இல்லாம வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து கன்னி 9ஆம் வீடாக இருந்துச்சுன்னா இருப்பாங்க. துலாம் வந்து 9ஆம் வீடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எப்போதுமே வந்து பிரபலமாவே இருப்பாங்க. அதிகமா தர்மம் செய்வாங்க. தெய்வ பக்தி அதிகமா இருக்கும். நல்லவர்களோடு மட்டும்தான் பழகுவாங்க. எல்லா மனிதர்களிடத்திலும் அன்பு செலுத்துவாங்க. இப்ப விருச்சகம் வந்து 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மத்தவங்களை கஷ்டப்படுத்துவாங்க. நல்ல சேர்க்கையா இருக்க மாட்டாங்க. மத்தவங்களை துன்புறுத்துவாங்க. இவங்களுக்கு பக்தி இருக்காதுங்க. இவங்க வந்து மத்தவங்களை பாதுகாக்கிறதோ இல்ல உதவி செய்யறதோ இவங்களுக்கு அந்த மாதிரி குணங்கள்லாம் இவங்கள்ட்ட இருக்காது. தனுசு வந்து 9ஆம் இடம்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து நிறைய ஆலயங்களுக்கு செல்வாங்கங்க. சாதுக்கள், சத்திரம் இதெல்லாம் அமைச்சு உணவளிப்பாங்க. சாஸ்திர முறையில வந்து நல்லா கட்டு வச்சிருப்பாங்க. 3 தலைமுறைக்காகவும் இவங்களுடைய புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குளம், ஏரி, கிணறு இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு பயன்படுற மாதிரி அமைச்சு கொடுப்பாங்கங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த அளவுக்கு தர்ம காரியங்களை செய்வாங்க. இப்ப மகரம் வந்து 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய குலம் நல்லா இருக்கணும், அதுக்காக அவங்க வைராக்கியமா பாடுபடுவாங்க. அவங்களுடைய மதத்து மேலே அவங்க விரும்புகின்ற தெய்வ பக்தியோடையும் தன்னை சார்ந்த பக்தி நெறியோட அதுல பற்று வச்சு அதன் மூலமாக மத்தவங்களை ஆதரிப்பாங்க. கும்பம் வந்து 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா தெய்வங்களுக்கும் இவங்க கோயில் கட்டுவாங்கங்க. அந்த கோயில் கட்டி அந்த கோயில்களுக்கு பூஜை செய்வாங்க. இவங்களும் குளம் வெட்டுறது, சோலை அமைக்கிறது, ரோடு போடுறது எல்லாம் செஞ்சு புகழ் பெறுவாங்க. மீனம் வந்து 9ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விதவிதமான தர்மங்களை செய்வாங்க. சாதுக்களுக்கு, மகான்களுக்கு அவங்களுக்கு தொண்டு செய்வதனாலவும் அவங்க வந்து போறதுக்கான வசதிகளை செஞ்சு தரதுலையும் அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. இவங்க வந்து பழத்தோட்டம் அமைக்கிறது, அந்த பழத்தோட்டத்துக்கு நிறைய வச்சு அதன் மூலமா கிடைக்கக்கூடிய செல்வங்களை வந்து தர்மங்கள் செய்து மற்ற பிராணிகளும் வாழ்றதுக்கு வழி செய்வாங்க. நிறைய சம்பாதிப்பாங்க. அதை அந்த விதவிதமான செல்வத்தை திரட்டி தான் அனுபவிக்கிறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு செய்வாங்க. தீர்த்த யாத்திரை செல்லும் பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. மீண்டும் 10ஆம் இடத்து காரகத்துவத்துடன் சந்திப்போம்.